வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 60. பேயை பிறப்பிற் பெரும் பசியும் பாஆய் விலங்கின் பிறப்பின் வெருவும் புலம் தெரியா மக்கள் பிறப்பின் நிரம்பிடும்பை இம்மூன்றும் துக்கப் பிறப்பாய் விடும். விளக்கம்: பேராசை குணம் கொண்டவர் பெரும் பசியும் பாயும் விலங்கு கொல்லும் அச்சமும் அறிவே மூலதனம் என்பதை உணராத மக்களின் வறுமையும் மிக்க துன்பத்தை தரக்கூடியதாகும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இறைக்க சுரக்கும் நீர் போல் படிக்க படிக்க அறிவு வளரும் என்கிறது வள்ளுவரின் குறள். செல்வந்தர் வீட்டு பிள்ளை அவன். கேட்பதற்கு முன்பே அவன் தேவைகள் நிறைவேறி விடுவதால் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். கல்லூரி முதலாம் ஆண்டு தேர்வில் மிக குறைந்த மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றிருந்தான். இதை கவனித்த அவன் பெற்றோர்கள் மிகவும் கவலை கொண்டார்கள். அவனிடம் அன்பாக விசாரிக்க அவனோ மிகவும் சாதாரணமாக, அப்பா, நான் படித்தாலும் படிக்காமல் போனாலும் என் வாழ்க்கை வளமுடன் இருக்கப் போகிறது. ஏதோ நான் பட்டதாரி ஆக வேண்டுமே என்று படிக்கிறேன். தேர்ச்சி பெற்றால் போதாதா? மதிப்பெண் பற்றியெல்லாம் ஏனப்பா கவலைப்படுகிறீர்கள் என்றான். அவருக்கு மிகவும் வருத்தமானது. கல்வியின் அவசியத்தை எப்படி அவனுக்கு புரிய வைப்பது என்று யோசித்தார். தன் நண்பருடன் சேர்ந்து ஒரு நாடகம் நடத்த திட்டம் போட்டார். ஒரு சுற்றுலா பயணம் ஏற்பாடு செய்து அனைவரும் புறப்பட்டார்கள். மலைப்பகுதியில் பயணம் செல்லும் போது இயற்கை காட்சி காண செல்வது போல் ஓரிடத்தில் இறங்கியவர்கள் அங்கிருந்த நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்ல இவனும் தன் உடை, அலைபேசி, பணம் எல்லாம் வைத்துவிட்டு சென்றான். இவன் தந்தை இவனுக்கு தெரியாமல் பணத்தையும் அலைபேசியையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டார். அவனுக்கு தெரியாமல் அவர் நண்பர் மறைவிடத்தில் இவனை கண்காணித்து வந்தார். தண்ணீர் விட்டு வெளியே வந்தவன் தந்தையை காணாமல் தன் குடும்பத்தினரும் காணாமல் தவித்துப் போனான். தன் அலைபேசியும் பணமும் காணாமல் மேலும் அதிர்ச்சி அடைந்தான். வாகனம் செல்லும் பாதைக்கு வந்தவன் சற்று தூரத்தில் ஒரு வாகனம் வருவதை கவனித்து தடுத்து நிறுத்தி தன் நிலையை கூறி உதவுமாறு கேட்க அவரும், நிச்சயம் உதவி செய்கிறேன் தம்பி, எனக்கு ஒரு அவசர உதவி நீ செய்ய வேண்டும். இந்த மடிக்கணினியில் இருந்து அவசரமாக ஒரு கடிதம் அனுப்ப வேண்டும், உதவ முடியுமா என்று கேட்டார். உடனடியாக அவன் அவனுடைய கணினியை வாங்கி அவர் தமிழில் சொல்வதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தட்டச்சு செய்து அந்த கடிதத்தை அனுப்பி வைத்தான். உடனே அவர் தன்னிடமிருந்து 100 ரூபாய் எடுத்து கொடுத்து, தம்பி, என்ன சொத்து சுகம் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் படித்திருந்தால் இந்த நிலை எனக்கு வந்திருக்குமா? படிக்காததால் இதை அவசரமாக அனுப்புவதற்காக ஆள் தேடிக்கொண்டிருந்தேன் என்று வருத்தமாக கூறினார். அவர் கொடுத்த 100 ரூபாய் வாங்கியவனுக்கு ஒன்று புரிந்தது. அது அவர் தனக்கு செய்யும் உதவி அல்ல, தன் அறிவுக்கு கிடைத்த ஊதியம் என்று. இவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும், எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் பிரச்சனையிலிருந்து வெளிவர கல்வியும் அறிவும் மிக அவசியம் என்பதை அவன் உணர்ந்தான். ஏதாவது பேருந்து வருகிறதா என்று பார்த்து கொண்டிருந்தவன் சற்று தூரத்தில் தன் தந்தையின் வாகனம் தெரிய மகிழ்ச்சியில் திளைத்தான். அவரோ, என்னப்பா நீ என் நண்பனின் வண்டியில் வருவாய் என்று நினைத்து கிளம்பினேன். பின்னாடி வந்த என் நண்பனோ நான் உங்கள் மகனை பார்க்கவே இல்லை என்று கூறுகிறார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. வா வா கிளம்பலாம் என்று ஒன்றுமே தெரியாதது போல் அழைத்து கொண்டு புறப்பட்டார். அவனோ தன் கையில் இருந்த 100 ரூபாய் நோட்டு பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தான். அவர் தந்தைக்கு புரிந்து போனது, நிச்சயம் நம் மகன் கல்வியில் இனி அக்கறை செலுத்துவான் என்று. உங்களுக்கு இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. நதியில் ஓடத்திற்கு துடுப்பை போல் வாழ்க்கை ஓடத்திற்கு கல்வியே பிரதானம். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.